தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தஞ்சை கிழக்கு மாவட்டம் சார்பாக செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தஞ்சை கிழக்கு மாவட்டம் சார்பாக செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தஞ்சை கிழக்கு மாவட்ட தலைவர் PS Shankar வரவேற்புரையாற்றினார். ஜி சந்திரசேகர மூப்பனார் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு மாநில செயற்குழு உறுப்பினர் மிதுன் மூப்பனார், மாநில அரசியல் ஆலோசனை உயர்மட்ட குழு உறுப்பினர் எம் ராஜாங்கம், மாநில அமைப்பு செயலாளர் சாதிக் அலி, தஞ்சை மேற்கு மாவட்ட தலைவர் NK Sekar, Kudanthai மாநகர தலைவர் NP Arunkumar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில செயலாளர் MKR Ashokkumar, மாநில செயற்குழு சிறப்பு அழைப்பாளர் நடுவக்கரை எம் கிருஷ்ணமூர்த்தி, கிழக்கு மாவட்ட பொருளாளர் பி ரமேஷ் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். இக்கூட்டத்தில் கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு தமிழக அரசு புதிய மாவட்டத்தை உருவாக்க வேண்டும், தமிழக அரசு மாதம் ஒருமுறை மின் கணக்கீட்டை நடைமுறைப்படுத்தி மக்களின் பொருளாதார சுமையை குறைக்க வேண்டும், டாஸ்மாக் மதுக்கடைகளை தமிழக அரசு படிப்படியாக குறைக்க வேண்டும், குடந்தையில் பாதாள சாக்கடையில் அடிக்கடி பழுது ஏற்பட்டு கழிவுநீர் சாலையில் தேங்கி பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் மாநகராட்சி இத்திட்டத்தை முறையாக செயல்படுத்த வேண்டும், குடந்தையில் குளங்களுக்கு வரும் நீர்வழி பாதையை தூர்வாரி கோடையில் தண்ணீர் தேவையை கருத்தில் கொண்டு நீர் ஆதாரத்தை பெருக்கிட மாநகராட்சி உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிறைவாக மாவட்ட சிறுபான்மை அணி தலைவர் மார்டின் நன்றியுரை ஆற்றினார். டெல்டா மலர் செய்திகளுக்காக கும்பகோணத்திலிருந்து சரவணன்.
மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம். அன்பு தம்பி பி.எல். சங்கர் என்று பதவியேற்றிருப்பதில் இங்குள்ள அத்தனை பேருக்கும் சந்தோஷத்தையும் மரியாதையும் அளிக்கின்றன. இது தமிழ் மாநில காங்கிரஸ் கிழக்கு மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற பி.எல். சங்கர் பற்றி உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும். ரதிமீனா என்றாலே தமிழகம் முழுவதும் நன்கு தெரியும். அந்த நிறுவனத்தை நிர்வகிக்கும் சங்கர் மட்டுமின்றி அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் எங்கள் குடும்பத்தோடு மிகவும் நெருக்கமாக பழகியவர்கள். திரு பி.எல். சங்கரை பொறுத்தவரை எந்த பணியினை எடுத்துக்கொண்டாலும், அது கட்சி பணியாக இருந்தாலும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட பணியாக இருந்தாலும் சரி, அதை மிகவும் சிறப்பாக செய்து முடித்து நல்ல பெயர் வாங்குவதில் மிகவும் திறமையானவர். எந்த சூழ்நிலையிலும் தன்னை முன்னிறுத்தி படுத்தி கொள்ளாமல் கட்சி தொண்டர்களை முன்னிலைப்படுத்தி மகிழ்ச்சி காண்பவர். இதை அவர் கும்பகோணம் நகர தலைவராக மாற்றி தலைவராக பணியாற்றிய போது இருந்த நீங்கள் அறிவீர்கள். அப்படி நகர தலைவராக இருந்தவரை தமிழ் மாநில காங்கிரஸ் தஞ்சை கிழக்கு மாவட்டத்திற்கு தலைவராக நியமித்துள்ளார் நமது தலைவர் ஜி.கே. வாசன் அவர்கள். நகர தலைவர் பொறுப்பிலேயே இருந்து விடுகிறேன் என்று சொன்னவரை கட்டாயப்படுத்தியதன் மாவட்ட பொறுப்பை தலைவர் ஐயா அவர்கள் அளித்துள்ளார்கள். மாவட்ட தலைவர் பொறுப்பை ஏற்கும் திரு பி.எல். சங்கர் அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் முழு முழு ஒத்துழைப்பையும் அளிக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். மாவட்ட பொறுப்பை ஏற்கும் சங்கர் முன்னணியில் குறுகிய காலத்தில் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய உள்ளன. குறிப்பாக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 வருடங்கள் இருப்பது போல் தோன்றினாலும் இதை நான் கொஞ்சம் பிரேக் பண்ணி நான் சொல்கிறேன். திருச்சியில் நடந்த கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அன்புமணி அண்ணாமலை அவர்கள் பேசினார்கள். அவர்கள் பேசும்போது ஒன்றும் 2 வருஷம் 1.5 வருஷம் இருக்குது அப்படின்லாம் சொல்ல, உங்கள்கிட்டலாம் சொன்னது இருக்கிறது 500 நாட்கள் தான். 500 நாட்களில் நல்லபடியாக செயல்பட்டு நீங்கள் நிச்சயமாக காங்கிரஸை வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லிட்டு இருந்தார்கள். எல்லாரோடையும் நம் கூட்டம் வைத்திருக்கிறோம். அந்த கூட்டம் நிச்சயமாக நடக்கும், அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மாவட்ட தலைவர் பொறுப்பை ஏற்கும் திரு பி. சங்கர் அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பும் அளிக்க வேண்டும் என்று உங்களை மாவட்ட பொறுப்பை ஏற்கும் சங்கர் முன்னணி குறுகிய காலத்தில் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய உள்ளன. குறிப்பாக சட்டமன்ற தேர்தல் இன்னும் 2 வருடங்கள் இருப்பது போல் தோன்றினாலும் நமது காமராஜ் பிறந்த நாள் விழா கூட்டத்தின் போது தமிழக பாரதிய ஜனதா தலைவர் ஸ்ரீ அண்ணாமலை இங்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். சட்டமன்ற தொழிலுக்கு தேர்தலுக்கு இன்னும் 500 நாட்கள் உள்ளன. இனிவரும் காலங்களில் ஒவ்வொருவரும் கட்சி பணியை செய்து தஞ்சை கிழக்கு மாவட்டத்தினை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயார்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பெரிய பொறுப்பு மாவட்ட தலைவர் திரு சங்கர் அவர்களுக்கு இருக்கின்றது என்பதை கூறிக்கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் அவருக்கு நல்ல ஒத்துழைப்பையும் அளிப்பீர்கள் என்று நம்பிக்கை எனக்கு உள்ளது. தமிழ் மாநில காங்கிரஸ் தஞ்சை கிழக்கு மாவட்டத்தின் தலைவர் பொறுப்பில் இருக்கும் சங்கர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.